சார் வணக்கம் சார். சார் இது நம்ம ஆவடியில் ஆவடியில் ஒரு வீடு. அண்ணா
ஐயா இங்கே வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆவடியில் ஒரு வீடு ஒன்று பார்க்க வந்திருக்கோம் பாருங்கள். ராமரத்னம் பேக் சைடு முந்நூற்றம்பது square feet, single bedroom, hall with kitchen. அந்த பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ராமரத்னம் மண்டபம் பேக் சைடு. உள்ளே பாருங்கள், ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், நல்லா சூப்பராக இருக்குது. ரேட்டு வந்து பதினேழு லட்சம், பதினேழு பதினாறு கூட சொல்கிறாங்க. பார்த்தா சீட்டு போட்ட வீடு தான், நல்லா அருமையாக இருக்குது. சீட்டு போட்ட வீடு பதினா பதினேழு பதினாறு லட்சம் சொல்கிறாங்க. சாரி, பதினாறு லட்சம். இன்னும் பேசலாம். இதில் வேணும்னா சொல்லுங்கள், பேச முடிச்சு
அந்த பாருங்க சார்,
பதினாறு லட்சம் சொல்கிறாங்க, பேசலாம். வீடுங்க நல்ல வீடுங்க மத்தியில் தான் இருக்குது. நல்ல டுவெண்ட்டி ஃபீட் ரோடு.
ஒன்று சொல்கிறாங்க, அதனால நாற்பது முடிக்கிறான்.
பதினாறு லட்சம்,
நாற்பது முடிச்சா உங்கள் லக்கு.
முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு.
அதான் ஒன்று கூட குறைக்கலாம். சூப்பர் வீடு.